வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினொன்று சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே நாளை காலை மழைப்பொழிவு தொடங்குகிறது. இன்றைக்கும் நே இன்றைக்கும் நேற்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல தான் மழை எதிர்பார்த்திருந்தோம். உறுதியான மழைப்பொழிவு பனிரெண்டாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தொடங்குகிறது. இது உறுதி. நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் தொடங்கும் மழை. நாளை காலை டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிக்கும், நாளை மதியத்திற்குள் உள் மாவட்டங்களுக்கும், நாளை இரவுக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நாளை நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் உங்களுக்கும் கொடுக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். நாளைய மறுதினம், அதாவது பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை தினத்துல மேலும் பரப்பில் கூடி சற்று கனமழை முதல் கனமழை வரை கூடுதல் பரப்பில் கொடுக்கும். இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரப்போகிற அதே வேளையில அடுத்த காற்று சுழற்சியும் இலங்கைக்கு கிழக்கு புறம், தென்கிழக்கு புறம், தெற்கு புறம் வழியாக குமரிக்கடல் பகுதி வழியாக நகர இருக்கிற காரணத்தினாலே பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினத்திலும், அதாவது ஜனவரி பதினாலு, ஜனவரி பதினைந்து இந்த நாட்களிலும் மழைப்பொழிவு உண்டு. பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலும் காணும் பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்களுக்கு உறுதி. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோரத்திற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை தொடங்கும் மழை பதினாறாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். பதினாறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு. பதி பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து பெரும்பாலான மாவட்டங்கள்ல இருக்கும். பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினத்திலும் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
பொங்கல் கொண்டாட்டத்தின் போது, அதாவது பொங்கல் சூரிய நமஸ்காரத்திற்காக வாசலிலே பொங்கல் வைக்கும் பொழுது இடையிலே மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஒன்று தொடக்கத்தில் இருக்கலாம், அல்லது இடையில் இருக்கலாம், அல்லது இறுதியில் இருக்கலாம். ஏதேனும் ஒரு முறையாவது மழை குறுக்கீடு பொங்கல் தினத்தில் இருக்கும். மாட்டு பொங்கல் தினத்தில் டெல்டாவுக்கும் உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு. ஆக நாளை மழை பொழிவு தொடங்குவது உறுதி. நாளைய மறுதினம் பரவலாவது உறுதி. பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். பதினாறாம் தேதி தென் மாவட்டங்களில் மழை தொடர்ந்து பிறகு விலகும். பதினேழு பதினெட்டாம் தேதி இடைவெளி வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாக தெரிகிறது. பதினேழு பதினெட்டாம் தேதி மழை இடைவெளி. பதினெட்டாம் தேதி இரவு அடுத்த நிகழ்வு வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் வழியாக நகர்ந்து செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் நோக்கி போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பதினெட்டாம் தேதி இரவு மற்றும் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய நான்கு நாட்கள், கண்டிப்பாக பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. பத்தொன்பது இருபது உறுதியாகவே தெரிகிறது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது வடகடலோரத்திற்கும் கொடுக்கும். வட உள் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைவாக கொடுத்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் பத்தொன்பது இருபது இருபத்தொன்னாம் தேதி நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி இடைவெளி, கிட்டத்தட்ட மூன்று நாள் இடைவெளி தெரிகிறது. இருபத்தி ஆறு கூட இடைவெளி இருக்கலாம். அடுத்த நிகழ்வு மாத இறுதி நாட்கள் நிகழ்வும் கொஞ்சம் வலுவான நிகழ்வு தான். அதுவும் தமிழ்நாடு ஊடாக கரை கடந்து போகக்கூடியது, செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நாளைக்கு நாளை மறுநாள் பொங்கல்ல வர்றதெல்லாம் குமரி கடல் வழியாக போக போகுது. ஆனால் பத்தொன்பதாம் தேதி வர்றது தென் மாவட்டங்கள் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க போகிறது. மாத இறுதி நிகழ்வும் தென் மாவட்டங்கள் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க போகிறது. இவை நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். சார் மழை மழைன்னு சொல்றீங்க சார், மழையே காணும் சார். நாளைக்கு தான் சார் அந்த சார் நாளைக்கு தான் சார் அந்த மழைப்பொழிவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாளை மழைப்பொழிவு நம்பிக்கை கொடுக்கும். நாளை தொடங்கும் மழை மூன்று நான்கு நாட்களுக்கு பதினாறாம் தேதி வரை விட்டு விட்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே கொடுக்கும். பதினேழு பதினெட்டு இடைவெளி. பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு அடுத்த நிகழ்வு மழை. இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இடைவெளி. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது அடுத்த நிகழ்வின் மழை. புரியுதுங்களா? இதுல பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வும் தென் மாவட்டங்கள் ஊடாக மேற்கு நோக்கி நகர்வது, பொங்கல் மற்றும் போகி பண்டிகை தினத்தில் வருவது, இலங்கை தென்னிலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு நோக்கி நகர்வது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்டிப்பாக மழை உண்டு. அறுவடை விவசாயிகள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். இடைவெளி எப்போ? இன்றைக்கு வாய்ப்பு கிடைத்தது, நிறைய பேர் அறுவடை செய்திருக்கலாம். ஆனால் நாளை வாய்ப்பு அறுவடைக்கு இல்லை, இருக்காது. நாளை பொழுது விடியும் பொழுது டெல்டாவில் மழை இருக்கும். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் காலை மழை இருக்கும். கண்டிப்பாக மதியம் வடகடலோரம் உள் மாவட்டங்கள் எல்லாம், மாலை இரவில் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம்லாம் மழை இருக்கும். நாளை விட கூடுதல் மழை. ஆக இடைவெளினா அடுத்து பதினாறாம் தேதி தெரிகிறது டெல்டா வடகடலோரத்திற்கு. ஆனால் பதினாறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். அடுத்த இடைவெளி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு மாத இறுதியில் மீண்டும் வலுவான நிகழ்வு மழை இருக்கிறது. ஆக இந்த மாத ஜனவரி இறுதிக்குள் நான்கு நிகழ்வுகள். அந்த நான்கில் இரண்டு பொங்கல் மற்றும் போகி பண்டிகையில் வருது. இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதியில் ஒரு நிகழ்வும், இருபத்தி ஏழுலேருந்து முப்பதாம் தேதிக்குள் ஒரு நிகழ்வும் வருகிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இப்படி பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் பிப்ரவரியிலையும் நிகழ்வு இருக்கிறது. ஆகவே பிப்ரவரி பிற்பகுதி மார்ச்சிலையும் நிகழ்வு இருக்கிறது. காற்று சுழற்சி மழை இருக்கிறது. ஏப்ரல் மே கோடை மழை, காற்று சுழற்சி மழை, தாழ்வு நிலை மழை, தாழ்வு பகுதி மழை எல்லாம் ஏப்ரல் மேயிலும் இருக்கிறது. ஆக நிகழ்வுகளுக்கு பஞ்சம் இருக்காது. சிங்கப்பூர் மலேசியாவில் தொடர் கனமழைப்பொழிவு கனமழைப்பொழிவு எல்லாம் எளிதிலே தண்ணீர் வடியக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பை பெற்றக்கூடிய அந்த சிங்கப்பூரில் கூட மிக வேகமாக குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து அங்கும் கூட பாதிக்கும் மழைப்பொழிவை, போக்குவரத்திற்கு இடையூறு அமை அமையக்கூடிய மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்து வருகிறது. இதுவும் அங்கும் மழைப்பொழிவு பொங்கலையும் தாண்டி தொடரும். நிகழ்வு எல்லாமே சிங்கப்பூர் மலேசியா வழியாகத்தான் இந்தோனேஷியா வழியாக இலங்கை வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் மழை எல்லா நாட்களுமே உண்டு. விட்டு விட்டு அவ்வப்பொழுது சில நேரங்கள் கனமழை, பெரும்பாலும் மழை காலை மதியம் மற்றும் அதிகாலை நேரங்களில் இருக்கும். அப்படித்தான் தமிழ்நாட்டிலையும் அதிகாலை காலை மதிய மாலையில் உள்ளே, மாலை இரவிலே மேற்கே. தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.